عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الحمد لله الذي وكفى والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله الطاهرين وأصحابه الماجدين أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم وفي الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. لن تنالوا البر حتى تنفقوا مما تحبون وما تنفقوا من خير من شيء فإن الله به عليم. صدق الله العلي العظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم: إذا مات الإنسان انقطع عنه عمله إلا من ثلاثة، إلا من صدقة جارية أو علم ينتفع به أو ولد صالح يدعو له. صدق رسول الله الكريم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. இவ்வுலகை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கின்ற பேரிறைவன் அல்லாஹ் ஒருவனுக்கு புகழ் அனைத்தும் உரித்தான். இவ்வுலக மக்கள் அனைவருக்கும் வழிகாட்டியாக வந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது, அவர்கள் பின்பற்றிய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், அவுலியாக்கள், உலமாக்கள் மற்றும் இங்கே குழுமி இருக்கின்ற நம் அனைவரும் மீதும் அல்லாஹ்வுடைய வற்றாக்கருணை என்றென்றும் உண்டாகட்டுமாக. கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய பெரியவர்களே, சகோதரர்களே, உங்கள் அனைவருக்கும் சலாமை தெரிவித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய பெரியவர்களே, சகோதரர்களே, இஸ்லாமிய மக்கள் பயன்பெற வேண்டும் என்ற நன்னோக்கத்தில் நீண்ட காலமாக அவர்கள் பயன்பெற வேண்டும், நம்முடைய சந்ததிகள் எல்லாம் பயன்பெற வேண்டும் என்ற நோக்கத்தில் முஸ்லிம்கள் தம்முடைய சொத்துக்களை அல்லாஹ்வுடைய பாதையில் தர்மம் செய்துவிட்டு சென்றிருக்கின்றார்கள். அதுதான் வக்ஃபு என்று அழைக்கப்படுகிறது. அதாவது அந்த வக்ஃபு என்பது அந்த சொத்து அப்படியே இருக்கும், அதனுடைய பயன்பாடுகள் மக்களுக்கு சென்று கொண்டே இருக்கும். மஸ்ஜித் இருக்குது, மஸ்ஜிதை சுற்றி நிலம் இருக்கிறது. அப்போ அந்த நிலத்தில் குறைந்தபட்ச வாடகைக்காக வீடுகள் கட்டி முஸ்லிம்களுக்கு விடுவது, அல்லது விவசாயம் செய்வது, விவசாயம் செய்து அதனுடைய பிரதிபலனை, அதனுடைய பயிர்களை மக்களுக்கு கொடுப்பது, தானமாக கொடுப்பது, இப்படி பல்வேறு விஷயங்கள் செய்வதற்கான நீண்டகால திட்டம் திட்டத்திற்காகத்தான் முஸ்லிம்கள் தம்முடைய சொத்துக்களை அல்லாஹ்வுடைய பாதையில் அறப்பணிக்காக கொடுத்துவிட்டு சென்றிருக்கின்றார்கள்.
இந்த அறப்பணி உடைய தொடக்கம் என்ன, இந்த அறப்பணிக்கு தொடக்கம் என்ன என்று பார்க்கின்ற போது, லன் தனாலுல் பிர்ர ஹத்தா துன்ஃபிகு மிம்மா துஹிப்பூன் அப்படிங்கிற அந்த வசனம் தான் காரணம். நீங்கள் விரும்புகின்றவற்றை நீங்கள் விரும்புகின்றவற்றிலிருந்து செலவு செய்கின்ற வரை நீங்கள் நன்மையை அடைந்து கொள்ள முடியாது என்று அல்லாஹ் திருமறை குர்ஆனிலே ஒரு வசனம் சொல்கின்றார். அந்த வசனம்தான் நன்மையான காரியங்கள் அனைத்திற்கும் தூண்டுகோலாக அமைந்தது. இந்த வசனம் அருளப்பட்ட உடனேயே ஒரு சகாபி, அபூ தல்ஹா அப்படிங்கிற அந்த சகாபி, அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க இந்த வசனம் அருளப்பட்டதும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து பேசுறாங்க. தமக்கு விருப்பமான ஒன்றை அல்லாஹ்வுடைய பாதையில், விருப்பமானதை அல்லாஹ்வுடைய பாதையில் செலவு செய்கின்ற வரை அந்த நன்மையை அடைந்து கொள்ள முடியாது என்று அல்லாஹ் சொல்லிட்டான். எனக்கு மிக விருப்பமானது பைருஹா அப்படிங்கிற தோட்டம், அந்த தோட்டம் தான் எனக்கு ரொம்ப விருப்பமானது. அதை இப்போ அல்லாஹ்வுடைய பாதையில் நான் கொடுத்துறேன், தான தர்மம் செஞ்சிடறேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் விரும்பியவாறு செய்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து சொல்றார் இந்த சஹாபி, அபூ தல்ஹா அப்படிங்கிற சஹாபி. அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருடைய அந்த செயலை வரவேற்றார்கள். அதே நேரத்தில் அந்த சொத்தை நீங்க உங்களுடைய உறவினர்களுக்கு பிரித்து கொடுங்கள், அதுதான் மிக சிறப்பானது என்று சொன்னார். மற்றவர்களுக்கு கொடுப்பது நன்மை, ஆனால் உறவினர்களுக்கு கொடுப்பது இரண்டு நன்மை. ஏனென்றால் உறவை பேணுவது ஒன்று, தர்மம் செய்வது ஒன்று. ஆக இரண்டு நன்மைகள் இருப்பதால் நீங்கள் உங்களுடைய உறவினர்களுக்கு கொடுங்கள் என்று சொன்னார்கள். அந்த அடிப்படையில் அவர் தம்முடைய சிற்றப்பா சிற்றப்பா பிள்ளைகளுக்கு அதை பங்கிட்டு கொடுத்தார் என்பது வரலாற்றில் பதிவு செய்யப்பட்ட ஒரு செய்தி. ஆ கண்ணியத்துக்குரிய இஸ்லாம் பெரியவர்களே, இந்த வசனம்தான் அடிப்படை. அந்த வசனத்தை முதன் முதலாக செயல்படுத்தியவர் அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு. அதுக்கு பிறகு அடுத்தடுத்த சஹாபிகள் எல்லாம் தம்முடைய மறுமைக்காக, தம்முடைய மறுமை வாழ்க்கைக்காக இம்மையிலே அவர்கள் செலவு செய்தார்கள், தமக்கு விருப்பமானதை செலவு செய்தார்கள். அப்படிப்பட்ட மற்றொரு செய்தி தான் மற்றொரு செய்தி தான் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய செய்தி. அவர்கள் குறித்து அவங்களுடைய மகனார் மகனார் சொல்கின்றார், அப்துல்லா அப்துல்லா இப்னு உமர் அவர்கள் சொல்கின்றார்கள், என்னுடைய தந்தை தந்தைக்கு ஹைபர் போர்ல கிடைச்ச ஒரு சொத்து, அந்த சொத்து தான் மிகப்பெரிய சொத்து. அந்த சொத்து குறித்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து சொன்னாங்க, எனக்கு இது மாதிரி ஹைபர்ல ஒரு சொத்து கிடைச்சிருக்குது, அப்ப அந்த சொத்து தான் மிகப்பெரிய சொத்தாக இருக்கிறது, அதை அது போன்ற சொத்தை நான் அடையவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இதை நான் அல்லாஹ்வுடைய பாதையில நான் அல்லாஹ்வுடைய பாதையில தர்மம் செய்ய நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து சொல்றாங்க, செய்தியை சொல்றாங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நீங்க அதை என்ன கட்டளையிடுவீங்க அப்படின்னு கேட்குறாங்க, ரசூலுல்லாஹ்ட்ட கேட்குறாங்க உமர் ரலியல்லாஹு, அதை நான் என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி. அப்போது நீங்கள் விரும்பினால் அந்த நிலத்தை நீங்களே வைத்துக்கொண்டு அதனுடைய பிரதிபலனை மக்களுக்கு தர்மம் செய்யுங்கள் அப்படி சொன்னாங்க. இதுதான் வந்து வக்ஃபுங்கிறது. அதாவது அந்த யாரு மூல வக்ஃபு வக்ஃபு செய்தாரோ, வாக்கி வக்ஃபு செய்தாரோ அவருடைய பேர்ல தான் அந்த நிலம் இருக்கும், அதனுடைய பயன்பாடு மக்களுக்கு போய் சேரும். இதைத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு உமர் ரலியல்லாஹு அவர்களுக்கு சொன்னாங்க. அப்ப உமர் ரலியல்லாஹு அவர்கள் அந்த நேரத்தில் சொன்னாங்க அப்படின்னு சொன்னா அதை அவங்க எழுதி வச்சாங்க அந்த நேரத்தில், இந்த நிலத்தை எவருக்கும் விற்கக்கூடாது, அன்பளிப்பாக வழங்கக்கூடாது, வாரிசு சொத்தாகவும் எவரும் எடுத்துக்கொள்ளக்கூடாது அப்படின்னு சொல்லி சில நிபந்தனைகளை எல்லாம் விதித்து அதை அல்லாஹ்வுடைய பாதையில வக்ஃபு செஞ்சுட்டாங்க அந்த நிலத்தை. அப்படி செய்யப்பட்ட அந்த நிலம் பிற்காலத்துல மக்களுக்கு அதனுடைய பிரதிபலன் போய்கொண்டே இருந்தது. ஆக நாம் இங்கிருந்து தான் வக்ஃபுடைய சட்டங்களையும் நிபந்தனைகளையும் நாம் அறிகின்றோம். உமர் ரலியல்லாஹு அவர்களுடைய அந்த ஹதீஸ், இந்த ஹதீஸிலிருந்து தான் நாம் தெளிவாக அறிகின்றோம். அதாவது மூல சொத்தை விற்கக்கூடாது, அது வாரிசு சொத்தாகவும் இருக்காது, யாரும் வாரிசு பெற முடியாது, யாரும் அன்பளிப்பாக அதை பெற்றுக்கொள்ள முடியாது. அது மூல சொத்து அப்படியே தான் இருக்கும். அது அல்லாஹ்வுடைய அல்லாஹ்வுக்காக வக்ஃபு செய்யப்பட்டது, அது அப்படியே இருக்கும். அதனுடைய பிரதிபலன்கள் தான் மக்களுக்கு போய் சேர்ந்து கொண்டிருக்கும். அந்த விதத்துல தான் நம்முடைய முன்னோர்கள் இன்று தமிழகத்தில் பார்க்கிறோம், பல்வேறு இடங்கள்ல தமிழகத்துல பல்வேறு இடங்கள்ல வக்ஃபு செய்திருக்கிறாங்க. இந்திய அளவில் பல்வேறு சொத்துக்கள் இருக்கின்றன. கிட்டத்தட்ட ஒன்பது அதாவது ஒன்பது லட்சம் சொத்துகள், ஏக்கர் இல்லை, ஒன்பது லட்சம் சொத்துகள் இருப்பதாக கணக்கிடப்பட்டுள்ளது. அவ்வளவு சொத்துக்கள் ஆங்காங்கே ஒவ்வொரு இடத்துலையும். அப்ப அதுல ஊப்பிலேனா வந்து நிறைய சொத்துக்கள் இருக்கின்றன. உத்தரப்பிரதேசம், அது அது பரம் குஜராத், இது மாதிரி பகுதிகள்லாம், வடநாட்டு பகுதிகளெல்லாம் நிறைய சொத்துக்கள் வக்ஃபு நிலங்களாக இருக்கின்றன.
ஆனால் அவற்றை அனுபவிக்கக்கூடியவர்கள் என்று முஸ்லீம்கள் கிடையாது. அனுபவிக்கக்கூடியவங்க என்ன செஞ்சாங்க? ஆக்கிரமித்துக் கொண்டார்கள். பல்வேறு நிலங்களை ஆக்கிரமித்துக் கொண்டார்கள். அண்மை கூட அண்மையில கூட நம்முடைய இந்த பள்ளிவாசலுக்கு சொந்தமான நிலம் ஆக்கிரமிக்கப்பட்டிருந்தது. அதை நம்ம வந்து வெளியேற்றினோம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். ஆக இது மாதிரி பல்வேறு இடங்கள்ல பல் பற்பல சொத்துக்கள், இஸ்லாமியர்களுடைய சொத்துக்கள் மற்றவர்களால் ஆக்கிரமிக்கப்பட்டுள்ளன என்பதை நம்ம பார்க்கிறோம். அதற்கு அங்கீகாரம் தெரிவிக்கும் விதமாக தான் இப்பொழுது வக்ஃபு சட்ட திருத்தம் அப்படிங்கிறத அமல்படுத்தியிருக்கிறாங்க. அப்ப வக்ஃபு சட் அமெண்ட்மெண்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, அப்ப வக்ஃபு சட்ட திருத்தம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு என்பதை அறிமுகப்படுத்தி இன்னைக்கு தாக்கல் செஞ்சுட்டாங்க. அப்ப இது எவ்வளவு அர அதாவது அரசே முன்னின்று முஸ்லிம்களுடைய சொத்துக்களை அபகரிப்பதற்காக போடப்பட்ட திட்டம்தான் இந்த சட்டம், இந்த மசோதா. இதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அப்படின்னு சொன்னா எதிர்காலம் எவ்வாறு இருக்கிறது, நம்முடைய முஸ்லிம்களுடைய எதிர்காலம் எவ்வாறு இருக்கிறது சொன்னால், போராடி போராடி நாம் எதையும் அடைய வேண்டும் அப்படிங்கிற நிலையில் இருக்கிறது நம்முடைய வாழ்க்கை. ஏனென்றால் இந்த பிஜேபி எப்பொழுது ஆட்சிக்கு வந்ததோ அப்போதிருந்து முஸ்லிம்கள் ஒவ்வொரு விஷயத்துக்கும் போராடி கொண்டு தான் இருக்கிறாங்க. ஒவ்வொரு ஒவ்வொரு விஷயத்துக்கும் போராடி கொண்டே இருக்காங்க. குடியுரிமைக்காக நம்ம போராடினோம். அதாவது இந்திய லெவல்ல முஸ்லிம்கள் அனைவரும் தெருவுக்கு வந்து போராடினோம். அதனுடைய பிரதிபலனால் அதுக்கு பிறகு கொரோனா வந்துச்சு, அது அப்படியே ஆஃப் ஆயிடுச்சு. ஆக இப்படி பல்வேறு பிரச்சனைகளுக்காக ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கும் நம்ம வந்து போராடி கொண்டே இருக்கிறோம். முஸ்லிம்கள் நிம்மதியாக வாழக்கூடாது, அவங்க ஏதாவது அவங்களுக்கு தொல்லை கொடுத்துக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிறதான் இந்த ஆளக்கூடிய பிஜேபியுடைய முக்கியமான நோக்கம். அந்த அடிப்படையில் தான் அவர்கள் இவ்வாறு ஏதாவது செய்து கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் எது செய்தாலும் முஸ்லிம்களுக்கு நல்லது தான் அப்படின்னு சொல்லிக்கிறது, பேச்சுவாக்கில் அதையும் சொல்லிக்கிறது. ஆனால் முஸ்லிம்களுக்கு எதிராகத்தான் அவர்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள் என்பதை நம்ம பார்க்கிறோம். கண்ணியத்திற்குரிய இஸ்லாம் பெரிய சகோதரர்களே, இந்த நிலம், இந்த வக்ஃபு நிலம் இருக்குதே, அதை வந்து குத்தகைக்கு விட்டு அதன் மூலம் வரக்கூடிய வருமானத்தை முஸ்லீம் ஏழைகளுக்கு செலவு செய்வது, வாடகைக்கு விட்டு அதன் மூலம் வரக்கூடிய அந்த வருவாயை முஸ்லீம் ஏழைகளுக்கு செலவு செய்வது, அதே போல அல்லது விவசாயம் செய்து அதிலிருந்து பயிர்கள் இருக்கின்றன அதனுடைய பிரதிபலனை மக்களுக்கு கொடுப்பது, இப்படியாக பல்வேறு விதத்தில் அந்த நிலத்திலிருந்து கிடைக்கக்கூடிய ஆதாயத்தை, பயனை மக்கள் முஸ்லிம்கள் அனுபவிக்க வேண்டும், இன்னும் தேவைப்படக்கூடிய முஸ்லிம்கள் அதை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்ற அடிப்படையில் வழங்கப்பட்டதுதான் இந்த வக்ஃபு நிலங்கள் எல்லாம். ஆனால் இன்று அதையெல்லாம் அனுபவிக்க முடியாத ஏழைகளாக ஏழைகள் மிகவும் சிரமத்திலே இருக்கின்றார்கள். முஸ்லிம்கள் எவ்வளவு பேர் ஏழைகள் இருக்கின்றார்கள், ஆனால் வக்ஃபு சொத்து அவ்வளவு இருந்தும் அதை சரியான முறையில பராமரிக்கக்கூடிய அல்லது அதிலிருந்து பயன்களை மக்களுக்கு கொடுக்கக்கூடிய ஆளுமைகள் இல்லை. பதவிக்கு வர்றாங்க, அவங்களும் நாங்கள் இப்படி செய்வோம் அப்படி செய்வோன்றாங்க. ஆனால் முஸ்லிம்களுக்கு பயன் கிடையாது. மிக அரிதாக மிக அரிதாக தான் ஆங்காங்கே சில பயன்கள் முஸ்லிம்களுக்கு கிடைக்கின்றன. மற்றபடி நிறைய சொத்துக்கள் மற்றவர்களால், முஸ்லீம் அல்லாதவர்களால் ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கின்றன. அதே போல முஸ்லிம்களும் சில பேர் ஆக்கிரமிச்சிருக்காங்க. பதவிக்கு வந்தவங்க முஸ்லிம்களும் சில பேர் அந்த வக்ஃபு சொத்தை ஆக்கிரமித்து அங்கே வீடு கட்டியிருக்கிறாங்க, தமக்கு தேவையானதை கட்டியிருக்கின்றார்கள் என்பதை பார்க்கிறோம். ஆக இவர்களெல்லாம் நாளை மறுமையில பதில் சொல்லியாக வேண்டும். பொறுப்பை சரியாக செய்யாதவர்கள் ஒரு பக்கம், இன்னொன்று வக்ஃபு சொத்தை முஸ்லிம்களே ஆக்கிரமித்துக் கொண்டிருக்கிறார்களே அவர்களும் நாளை மறுமையிலே அல்லாஹ்விடத்திலே பதில் சொல்லியாக வேண்டும். கண்ணியத்திற்குரிய இஸ்லாம் பெரியவர்களே, சகோதரர்களே, வக்ஃபு அப்படிங்கிறது மூன்று வகையாக வக்ஃபு செய்யப்படுகிறது. மூன்று விதம் இருக்குது. ஒன்று, வக்ஃபு என்பது பொதுவாக வக்ஃபு நன்மையை நாடி அதை வக்ஃபு செய்வது, எல்லோருக்கும் எல்லோரும் அதை பயன்படுத்திக் கொள்ளலாம் என்ற அடிப்படையில் செய்வது. அப்ப எப்படின்னு சொன்னா தேவை உடையவர்கள் அதை பயன்படுத்திக் கொள்ளலாம். அதே போல மஸ்ஜிதுகள், அதே போல அந்த இடத்துல மருத்துவமனைகள் கட்டுவது அல்லது மதரசாக்கள் கட்டுவது, கட்டி வக்ஃபு செய்கிறது. இப்போ இது மாதிரியான பொது தலங்கள் முஸ்லீம்கள் அனைவருக்குமே பயன்படும். ஒரு ஹாஸ்பிட்டல் அப்படின்னு சொன்னால் எல்லோருக்குமே பயன்படும். அது மாதிரி சில இடங்கள்ல கட்டியிருக்கிறாங்க. முஸ்லீம்கள் நிலத்தை கொடுத்து அதில் ஹாஸ்பிட்டல் கட்டியிருக்கிறாங்க, மருத்துவமனை கட்டியிருக்கிறாங்க, அதிலிருந்து பயன்பெற்று கொண்டிருக்கின்றார்கள். இது வந்து பொதுவானது. ரெண்டாவது வக்ஃபு துர்ரி அப்படிங்கிறது, சில பேர் வந்து என்ன செய்வாங்க, என் இது வந்து என்னுடைய சந்ததிகள் மட்டும் பயன்படுத்திக்கலாம், ஆனால் இது வந்து விற்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அது மாதிரியான வக்ஃபு செய்வாங்க சில பேர். அப்போ அந்த சந்ததிகள் வாழையடி வாழையாக அந்த சொத்தை பயன்படுத்தலாம், ஆனால் அதை விற்க முடியாது. அது மாதிரி சில வக்ஃபு இருக்குது. அதே நேரத்தில் இன்னொரு மூன்றாவது வகை என்னன்னு சொன்னால் வக்ஃபு முஷ்தரிக் அப்படிங்கிறது. அது என்னன்னு சொன்னால் ரெண்டு விதமாக இருக்கும். ஒரு பகுதியை என்னுடைய உறவினர்கள், என்னுடைய அதாவது வாழையடி வாழையாக வரக்கூடிய என்னுடைய சந்ததிகள் பயன்படுத்தலாம், இன்னொரு பகுதியை முஸ்லீம்கள், பொதுவான முஸ்லீம்கள் அனைவரும் பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி ரெண்டு விதமாக சேர்த்து ஒரே வக்ஃபு செஞ்சிருப்பாங்க. ரெண்டு நிபந்தனை போட்டு வக்ஃபு செஞ்சிருப்பாங்க. இது மாதிரி மூன்று விதமான வக்ஃபுகள் இருக்கின்றன. பொதுவாக உள்ள வக்ஃபு தான் இப்போ நிறைய உள்ளது. பொதுவாக உள்ள வக்ஃபு அதாவது முஸ்லீம்கள் அனைவரும் பயன்படுத்திக் கொள்ளலாம் அப்படிங்கிற விதத்துல தான் பொதுவான வக்ஃபு உள்ளது. அதுதான் வந்து பரவலாக உள்ளது. அதுதான் வந்து மஸ்ஜிதுகள், மதரசாக்கள், மருத்துவமனைகள் இது மாதிரி நிறைய இருக்குது. அதே போல் கல்லூரிகள், பல்கலைக்கழகங்கள் இதெல்லாம் வந்து இருக்குது. இதெல்லாமே வந்து வக்ஃபு வக்ஃபு செய்யப்பட்ட நிலத்தில் தான் கட்டப்பட்டிருக்கின்றன.
அதையெல்லாம் முஸ்லிம்கள் அனுபவிக்கத்தான் செய்கின்றார்கள். ஆனால் மிக மிக அரிதாகத்தான் நாம் பயன்படுத்துகிறோம். பல்வேறு சொத்துக்கள் ஆங்காங்கே முடங்கி கிடக்கின்றன என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். கண்ணியத்திற்குரிய இஸ்லாம் பெரியவர்களே, சகோதரர்களே, இந்த வக்ஃபு உருவாக்கம் அப்படிங்கிறது இன்றைக்கு நம்ம பார்க்கும்போது இன்னைக்கு புதிய புதிய அந்த திருத்தங்களை கொண்டு வந்திருக்கிறார்கள். அதில் நாற்பதுக்கும் மேற்பட்ட திருத்தங்கள் இருப்பதாக சொல்கின்றார்கள். அதில் இஸ்லாத்தை குறைந்தது ஐந்து ஆண்டுகளாக பின்பற்றும் அல்லது சொத்தின் உரிமையாளர் மட்டுமே வக்ஃபு அறிவிக்க முடியும் இப்படின்னு புதிய ஒரு சட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. அதாவது முஸ்லீம் அல்லாதவர் முஸ்லீம்களுக்காக எந்த ஒரு சொத்தையும் வக்ஃபு செய்ய முடியாது, அப்படிப்பட்ட ஒரு நிலை வந்துச்சு. அல்லது புதிதாக ஒருத்தர் முஸ்லீமாக வர்றார், அவர் வந்து இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றுக்கொள்கிறார், அவர் வந்து எதையும் வக்ஃபு செய்ய முடியாது, அவர் அஞ்சு வருஷம் கழிச்சு தான் வக்ஃபு செய்ய முடியும். இப்படியான கடுமையான நெருக்கடிகளை இந்த அரசு கொண்டு வந்திருக்கிறது திருத்தம் என்ற பெயர். அதுக்கு பிறகு முற்காலத்தில், அதாவது தொடக்க காலத்தில் இருந்த சட்டங்களை எல்லாம், அதாவது தொடக்க காலத்தில் சர்வேயர்கிட்ட வந்து அந்த அளவு அளவு எடுத்து இது வந்து அரசு நிலம், இது வந்து வக்ஃபு நிலம் அப்படின்னு சொல்லி பிரித்து பாக பாகம் சொல்லக்கூடிய, பிரித்து சொல்லக்கூடிய அந்த அதிகாரம் எல்லாம் இருந்தது. ஆனால் இன்று அத்தகைய அதிகாரம் அந்தந்த மாவட்ட ஆட்சியர் கலெக்டர்கிட்ட அந்த அந்த பொறுப்பு ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது. அப்படின்னு சொன்னா இந்த கலெக்டர்கிட்ட தான் எல்லா அதிகாரமும் இருப்பதாக கருதப்படுகிறது. அப்ப அவர் என்ன செய்வார்? அரசாங்கத்துக்கு தோதுவாக தான் செயல்படுவார், முஸ்லீம்களுக்கு தோதுவாக செயல்படுவாரா? அது மட்டும் இல்லை, பாஜக ஆளக்கூடிய பல்வேறு மாநிலங்கள் இருக்கின்றன. அங்கெல்லாம் யாரு யார் இருக்கிற பதவியில எல்லாம் அவர்களுடைய கையாள்கள் தான், அவர்கள் கை காட்டக்கூடிய ஆட்கள் தான் இருக்கின்றார்கள். அப்படி இருக்கின்ற போது முஸ்லீம்களுடைய சொத்து இது வந்து அரசாங்க சொத்து அப்படின்னு சொல்லி அவர் கையெழுத்து போட்டுட்டாருன்னா அவ்வளோதான், முடிஞ்சுச்சு. அதை வந்து நம்ம அனுபவிக்க முடியாது, நம்ம எதுவும் உரிமை கொண்டாட முடியாது. அப்படிப்பட்ட சட்ட திருத்தம் தான் இதிலே இருக்கிறது. இது மாதிரி முஸ்லிம்களுக்கு எதிரான சில சட்ட திருத்தங்களை தான் இதிலே கொண்டு வந்திருக்கிறார்கள். எனவே இனி வரும் காலத்தில் முஸ்லிம்கள் அனைவரும் போராடிதான் தம்முடைய உரிமைகளை பெற வேண்டும் என்ற நிர்பந்த நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம். எனவே சகோதரர்களே, நாம் இந்த விஷயத்தை, வக்ஃபு குறித்த விஷயத்தை தெரிந்து கொண்டு இது குறித்த விவாதம் செய்ய வேண்டும். அதே போல இதனுடைய நியாயங்களை மற்றவர்களுக்கு உணர்த்த வேண்டும். முஸ்லீம் அல்லாதவர்களுக்கும் இது குறித்த செய்தியை நாம் எடுத்துச் சொல்ல வேண்டும். அதே போல இதை நாம் அடைவதற்காக நம்மால் என்ன இயலுமோ அதை நாம் செய்ய வேண்டும். இது நமக்கு மிக முக்கியமானது.
அதே போல நம்முடைய இந்த வக்ஃபு வக்ஃபு நிர்வாகத்துக்குள்ள முஸ்லீம் அல்லாதவர்களும் ஏழு பேர் உறுப்பினராக இருப்பார்கள், பன்னெண்டு பேர்ல ஐந்து பேர் அவங்க இருப்பாங்க அப்படின்னு சொல்லி அப்படிப்பட்ட ஒரு திருத்தமும் இதில் இருக்கிறது. அப்ப இது மாதிரி முஸ்லிம்களுக்கு எதிரான திட்டங்கள் இதில் இருக்கின்றன. சதி திட்டம் தான் இது. அதாவது அவர்களில் முஸ்லீம்களாக எந்த எம்பியும் கிடையாது, முஸ்லீம்களுக்கு எந்த சீட்டும் அவங்க கொடுக்கல, முஸ்லீம்களாக எந்த எம்பியும் கிடையாது. அதனால முஸ்லீம்களுடைய சொத்தை அபகரிப்பதற்கு இப்படி ஒரு குறுக்கு வழியை அவர்கள் கையாளுகின்றார்கள். இது ஒன்று. இரண்டாவது, கார்பரேட் நிறுவனங்களுடைய அந்த தொகையின் மூலம்தான், அவர்கள் வழங்கக்கூடிய அன்பளிப்பு தொகை மூலம்தான் இவர்கள் எலெக்ஷனை நடத்துகிறாங்க. அப்ப தேர்தலுக்கு செலவு செய்யக்கூடிய பணம் எல்லாம் அவர்கள் கொடுக்கக்கூடிய பணம். எனவே அவர்களுக்கு சாதகமான, அம்பானி அதானி போன்றவர்களுக்கு சாதகமான சட்டங்களைத்தான் அவர்கள் போடுவார்கள், சட்டங்களைத்தான் அவர்கள் மசோதாவாக கொண்டு வருவார்கள். அப்படித்தான் இந்த சட்டமும் நமக்கு வந்திருக்கிறது. ஆக முஸ்லிம்கள் இது வந்து முஸ்லிம்களுக்கு மட்டும் பாதிப்பு கிடையாது, பிற்காலத்தில் மற்றவர்களுக்கும் இப்படிப்பட்ட ஒரு பாதிப்பு ஏற்படும் என்பதை மற்றவர்கள், பிற சமுதாய மக்களும் சிந்திக்க வேண்டும். எனவே கண்ணியத்திற்குரிய இஸ்லாம் பெரியவர்களே, சகோதரர்களே, இப்படி நாம் பார்க்கின்ற போது இது தொடக்க காலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்காம் ஆண்டு தான் இந்த வக்ஃபுக்கான சட்ட நெறிமுறை வரையறை செய்யப்பட்டது. அதன் பிறகு காலப்போக்கில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சுல நரசிம்மராவ் அவருடைய ஆட்சி காலத்துல சில திருத்தங்கள் கொண்டு வரப்பட்டு ஒழுங்கு அமைக்கப்பட்டது, வரையறை செய்யப்பட்டது. அதன் பிறகு ரெண்டாயிரத்தி பதிமூணுல மன்மோகன் சிங் அவருடைய ஆட்சி காலம், அவர் பிரதமராக இருந்தபோது தொண்ணூறு திருத்தங்கள் செய்யப்பட்டு இந்த வக்ஃபு நிலம் யாருக்கும் விற்பனை செய்யப்படாது அப்படிங்கிற விதத்துல ஒரு சட்டங்களை எல்லாம் இயற்றி முஸ்லிம்களுக்கு சாதகமான ஒரு நிலையை உருவாக்கி வைத்திருந்தார். ஆனால் அதையெல்லாம் தகர்க்கும் வண்ணம்தான் இப்பொழுது உள்ள இந்த வக்ஃபு திருத்த சட்டம் மசோதா அமல் செய்யப்பட்டிருக்கிறது. அப்ப முஸ்லிம்களுக்கு சாதகமானது அப்படின்னு அவங்க சொல்லிக்கொண்டு முஸ்லிம்களுக்கு எதிரான செயல்களை அவர்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அப்ப மேம்படுத்தப்பட்ட தொண்ணூத்தைந்து ரெண்டாயிரத்தி பதிமூணு இந்த ஆண்டுகளிலே மேம்படுத்தப்பட்ட அந்த சட்ட திருத்தங்களை எல்லாம் இவர்கள் திருத்தி முஸ்லிம்களுடைய சொத்துக்களை அபகரித்துக் கொள்ள அவர்கள் முயற்சி செய்கின்றார்கள் என்பதுதான் மிக முக்கியமானது. அது மட்டும் இல்லை, பல்வேறு இடங்கள்ல இன்று, அதாவது இந்த சட்டம் பாஸ் ஆகிறதுக்கு முன்னாலே நீங்க பார்த்தீங்கன்னா பல்வேறு இடங்கள்ல மஸ்ஜிதுகளையும் மதரசாக்களையும் இடித்திருக்கின்றார்கள். அது அதாவது வட மாநிலங்கள்ல இது பெருமளவில் நடந்திருக்கிறது. அதாவது உத்தரப்பிரதேசம், குஜராத், பீகார் போன்ற பல்வேறு மாநிலங்கள்ல இந்த நிகழ்வு நடந்திருக்கிறது. மதரசாக்கள் அதே போல பள்ளிவாசல்களை இடித்திருக்கிறாங்க. இது வந்து எங்களுடைய நிலம், அரசாங்க நிலம், இதுல வந்து நீங்க அனுமதி இல்லாம கட்டியிருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி பல பள்ளிவாசல்களை இடித்திருக்கிறாங்க. செய்தி நமக்கு மிக அரிதாக ஒரு சில செய்தி தான் நம்ம பார்த்திருக்கோம், ஒரு சில வீடியோ தான் நம்ம பார்த்திருக்கோம். ஆனால் வீடியோ வீடியோ வராத பல்வேறு செய்திகள் இருக்கின்றன. அந்த வகையில பல்வேறு மதரசாக்கள் பல்வேறு மஸ்ஜிதுகளை இடித்திருக்கிறார்கள். அது இந்த சட்டம் பாஸ் ஆகிறதுக்கு முன்னாலே இப்படி என்று சொன்னால் இந்த சட்டம் இப்ப வந்து அமலுக்கு வந்து விட்டது. அப்படிப்பட்ட அந்த நேரத்துல பல்வேறு இடங்கள்ல தவறான ஒரு கொள்கை முடிவு எடுத்து இது வந்து அரசாங்க நிலம், நீங்க அனுமதி இல்லாம கட்டியிருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி இடிக்கக்கூடிய நிலை உருவாகிறது. அப்படிப்பட்ட ஒரு நிலைதான் அவர்கள் செய்கின்றார்கள். முஸ்லிம்களை நிர்கதியாக நிற்க வைக்கின்றார்கள். ஊபியில வந்து புல்டோசர் பாப்பா என்று சொல்லக்கூடியவர் சொல்ல அந்த பட்டப்பெயரால் அழைக்கப்படுகிறார் அந்த மாநில முதல்வர். அப்ப பல்வேறு வீடுகளை, முஸ்லிம்களுடைய வீடுகளை எல்லாம் ஆங்காங்கே இடித்திருக்கிறார். அதை உச்ச நீதிமன்றமே கண்டித்து இது போன்ற மனிதநேயமற்ற செயலை நீங்கள் ஒருபோதும் செய்யக்கூடாது, யாருடைய வீடெல்லாம் இடிக்கப்பட்டதோ அவர்களுக்கு பத்து லட்சம் நீங்க கொடுக்க வேண்டும் என்று சட்டம் போட்டிருக்கிறது. அப்ப கண்டித்திருக்கிறது. அப்படி இருக்கக்கூடிய நிலையை நம்ம பார்க்கிறோம். அப்ப முஸ்லிம்கள் முஸ்லிம்களை யார் எது செஞ்சாலும் கேட்பதற்கு யாரும் இல்லை என்ற நிலையிலே அவர்கள் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். இப்படிப்பட்ட நிலையில மற்றொரு கோணத்துல நம்ம சிந்திக்கணும். அதாவது இத்தகைய சோதனைகள் எல்லாம் நமக்கு வருவதற்கான அடிப்படை காரணம் என்னவென்றால், நாம் இஸ்லாமிய மார்க்கத்தை உறுதியாக வலுவாக பின்பற்றாமல் மற்ற சமுதாய மக்களோடு சேர்ந்து கொண்டு அவர்களுடைய போக்கிலேயே நாம் சென்று கொண்டிருக்கிறோம். தொழுவதற்கு நேரம் இல்லை, இஸ்லாமிய மார்க்கத்தை தெரிந்து கொள்ள படிக்க நேரம் இல்லை, இப்படியாக நாம் சொல்லிக்கொண்டு மற்றவர்களோடு சேர்ந்து நாம் சென்று கொண்டிருக்கிறோம். எனவே கண்ணியத்திற்குரிய இஸ்லாம் பெரியவர்களே, நாம் இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை மிக உறுதியாக பின்பற்ற வேண்டும். ஐங்கால தொழுகையை தொழுது அல்லாஹ்விடத்திலே மன்றாடி கேட்கின்ற போது நம்முடைய பிரச்சனைகளுக்கு, நம்முடைய சிக்கல்களுக்கு தீர்வை அல்லாஹ் தஆலா கொடுப்பான், நிச்சயமாக கொடுப்பான். அப்ப அதை நாம் செய்ய வேண்டும். முதல் முதலாக அதை செய்ய வேண்டும். அதற்கு அதற்கு அடுத்துதான் போராட்டம் என்பது. அப்ப போராட்டம் என்பது நமக்கு மிக முக்கியமானது. ஏனென்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்றார்கள், இறுதி நாள் வரை இறுதி நாள் வரை இந்த போராட்டம் என்பது இருக்கிறது, ஜிஹாத் என்பது இருக்கிறது என்று சொல்கின்றார்கள். நம்முடைய உரிமையை ஒருவன் பறித்துக் கொள்கிறான். பொதுவாக தனி மனிதனாக வச்சுக்குவோம், நம்முடைய ஒரு தனி மனிதர் இருக்கிறார், அவருடைய உரிமையை ஒருவர் பறித்துக் கொள்கிறார். ஒரு நிலத்தை பறிச்சுக்கிறாரு அல்லது அவருடைய கடையை ஆக்கிரமித்துக் கொள்கிறார், எடுத்துக்கொள்கிறார் அப்படின்னு சொல்லி அப்படின்னு சொன்னா இப்ப இவர் என்ன செய்யணும்? சரிப்பா நீயே எடுத்துக்க விட்டுலாமா?
விட முடியுமா? அப்ப அவருக்கு ஆதாரமாக உள்ளது அந்த கடை தான் அல்லது அந்த நிலம் தான். அப்ப அவர் என்ன செய்யணும்? போராட வேண்டும். அதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட ஒருத்தர் வந்து கேட்கிறார், சஹாபி வந்து கேட்கிறார், இன் அதா அலைய ஆதி, யாராவது ஒருவர் வரம்பு மீறினால், எனக்கு எதிராக வரம்பு மீறினால் நான் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு கேட்கிறார். அப்போது நீ வந்து மூன்று முறை அவரை தடு, இவ்வாறு செய்யாத, இது மாதிரி செய்யக்கூடாது, இது என்னுடைய நிலம், உனக்கு வந்து எந்த உரிமையும் இல்லை, நீ ஆக்கிரமிச்சுக்க கூடாது அப்படின்னு சொல்லி மூணு முறை நீ வாயால சொல்லி தடு அப்படின்னு சொல்றாங்க. அப்போது அவன் அதையும் கேட்கல அப்படின்னா என்ன செய்யுது? பையன் அபா, அவன் மறுத்து விட்டான், அதை கேட்கல, கேட்காம அவன் ஆக்கிரமிச்சுட்டு தான் ஆக்கிரமித்துக் கொள்வதற்காக முன்னேறி வருகின்றான். என்ன செய்யறது அப்படின்னு கேட்கும்போது அமரகு பி கிதாலிஹி, அவனோடு சண்டையிட போராட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருக்கு கட்டளையிட்டார்கள். நீங்க போராடலாம் அப்படின்னு அப்படின்னு சொன்னா போராட்டம் சண்டை அப்படின்னு வந்துச்சுன்னா ஏதாவது பாதிப்பு ஏற்படும். நான் அவனை அடிப்பேன், அவன் என்னை அடிப்பான், அவன் கொல்லப்படுவான் அல்லது நான் கொல்லப்படுவேன், இதுக்கு என்ன தீர்வு அப்படின்னு கேட்குறாங்க. சஹாபி கேட்கிறார். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இன் கத்தல்த ஃபஅன்த ஃபில் ஜன்னா, ஃபஇன் கத்தலக ஃபஇன் கத்தலக ஃபஅன்த ஃபில் ஜன்னா, அவன் உன்னை கொன்று விட்டால் நீ சொர்க்கத்தில் இருப்ப. என்று சொன்னா உரிமைக்காக நீ போராடினாய், உன்னுடைய நிலம் உன்னுடைய உரிமை, உரிமைக்காக நீ போராடினாய், எனவே நீ வந்து சொர்க்கத்தில் இருப்ப. அவன் உன்னை கொன்னுட்டான்னு சொன்னா சொர்க்கத்தில் இருப்ப. இன்னைக்கு எத்தனை பேர் முஸ்லிம்கள் அதாவது பொது சொத்துக்களுக்காக பொது சொத்துக்களுக்காக போராடி இருக்கின்றார்கள், அவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். அவங்கெல்லாம் ஷஹீத், அவங்கெல்லாம் சொர்க்கவாசி. அண்மை காலத்தில் நடந்த ரெண்டு மூணு நிகழ்ச்சி நமக்கு தெரியும். வயின் கத்தல்தவு ஃபஹுவ ஃபின்னார், ஒருவேளை நீ அவனை கொன்று விட்டால் அவன் நரகத்தில் இருப்பான் என்று சொன்னா அவன் தான் உரிமையை பறிக்க வந்தான், அவனை நீ கொன்று விட்டாலும் அவன் நரகத்துல தான் இருப்பான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லியிருக்கின்றார்கள். இது நமக்கு ஒரு மிகப்பெரிய பாடம். தனி மனித வாழ்வில் இது மாதிரி ஏற்படும் பிரச்சனைகள் ஏற்படும். அப்படி பிரச்சனைகள் ஏற்படும் போது அமைதியா போய்விட வேண்டும் என்று இஸ்லாமிய மார்க்கம் சொல்லவில்லை, மாறாக அதற்காக போராட வேண்டும். அப்படிப்பட்ட போராட்ட நிலைதான் இன்று உருவாகி இருக்கிறது. எனவே இந்த போரா இதற்காக நம்முடைய முஸ்லிம்களுடைய சொத்துகளுக்காக, பொது சொத்துகளுக்காக நாம் தான் போராட வேண்டும், வேறு வழி இல்லை. அப்ப அதைத்தான் அவர்களும் எதிர்பார்க்கிறாங்க. முஸ்லிம்கள் சும்மா இருக்கக்கூடாது, அவங்க வந்து ஏதாவது போராடிக்கிட்டே இருக்கணும், சிரமப்பட்டுக்கிட்டே இருக்கணும், தொல்லை கொடுத்துக்கிட்டே நம்ம அவங்களுக்கு தொல்லை கொடுத்துக்கிட்டே இருக்கணும், நிம்மதியாக அவங்க வாழக்கூடாது. அப்ப அல்லாஹ் தஆலாவும் நமக்கான சொர்க்கத்தை லகுவாக கொடுத்து விட மாட்டான். மாறாக அவனுக்கு அவனுக்காக அவனுடைய சொத்துகளுக்காக நாம் போராடுகின்ற போது அதிலே பாதிக்கப்பட்டால் அதற்கான நற்பயன், அதற்கான நற்கூலி நாளை மறுமையிலே இருக்கிறது என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. எனவே கண்ணியத்திற்குரிய இஸ்லாம் பிரிவுகளை சோர்களே, நாம் இதற்காக போராட வேண்டும், அதை போராடிதான் பெற வேண்டும். ஆக கண்ணியத்திற்குரிய இஸ்லாம் பிரிவுகளை சோர்களே, நாம் நம்முடைய சொத்துக்கள் இனி வரும் காலங்களிலே இது மாதிரி அபகரிக்கப்படாமல் இருப்பதற்கு அல்லாஹ் தஆலா நமக்கு உதவி செய்வானாக. நாம் இந்த அநியாயக்கார ஆட்சியாளர்களுக்கு எதிராக நமக்கு அல்லாஹ் தஆலா உதவி செய்வானாக. கடைசியாக நாம் அல்லாஹ்வுடைய பாதையில் இருக்கின்ற போது, அல்லாஹ்வுக்காகவே நாம் செயல்படுகின்ற போது நிச்சயமாக அல்லாஹ் நம்மை பாதுகாப்பான் என்பது நிச்சயம், அது உறுதி என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். எனவே ஐங்கால தொழுகை பேணி தொழுது அத்தோடு நாம் போராடுகின்ற போது, துவா செய்கின்ற போது அதற்கான பிரதிபலன் இம்மையிலேயே நமக்கு கிடைக்கும், நாளை மறுமையிலும் நமக்கு கிடைக்கும். இதை நாம் நினைவில் கொண்டு நம்முடைய அன்றாட வாழ்க்கையை நடத்துவோம் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் தஆலா நமக்கு, நம் முஸ்லிம்கள் அனைவருக்கும் அல்லாஹ் தஆலா என்றென்றும் வெற்றியை தருவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.